இதோ விட என்னடா அவங்களுக்கு வியூ வேணும்? ஆ, இதோட அவங்களுக்கு என்னடா வியூ? பயங்கரமாக இருக்குதுடா டேய். ஜோபிஸ்ரா பரா, எவ்வளோ அழகா இருக்குது. பாதியிலே திரும்பி போயிடறானுங்க. விலங்குகள் கடக்கும் இடம் மெதுவாக செல்லவும். ஓகே, பச்சைமலை டீ எஸ்டேட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போதுடா. ஹில்ஸ் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஆட்டுங்குது. எது வரையும் தெரில. ஓகே பார்க்கலாம். ம் பயங்கரமாக இருக்குங்க வால்பாறை. இந்த மாதிரி மழை சீசனில் வரலாம் மாட்டேங்குது. ஓ பாய், பயங்கரம். கருமலை, இங்கே ஒரு ஊர் இருக்குங்க, கருமலைன்னு இருக்குது. பா நல்லா தான் இருக்குது. இப்படியே வால்பாறை போதான்னு கேட்டு பார்க்கலாமா?
போதாட்டுங்கண்ணா.
அதான் கேட்டு பார்க்கலாம்ல, அப்படியே போயிடலாம். நாம் என்ன மறுபடியும் வந்து போகிறதுக்கு. டேய்
பாய் பாய் தோ அப்பா இவங்களா இப்படியாப்பட்ட ஏரியா விட்டு போயிட்டாங்களாப்பா.
வா, டடா என்னங்க வியூ. பாரு, சர்ச்சு கூட போய் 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 ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துனுங்களாம்.
ம் சரி வேணாம் போகலாம், நான் போகணுண்ணா.
சர்ச்சுக்கு கூட நில்லு, வண்டியை ஓரம் போட்டுட்டு போயிடலாம்.
ஆ இங்கே இருக்குது இந்த பிளேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே.
பா என்னங்க இங்கே இந்த பிளேஸ் இல்லைன்னு சொல்லிவிட்டு என்ட்ரன்ஸ்லேயே விட்டுட்டு போகிறானுங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம் பாருங்கள். இது என்னங்க பிளேஸ் இல்லை. பா த பியூட்டிஃபுல்லுங்க. எம்மா எம்மா என்ன மாதிரி இருக்குது. ஒர்த்து வருமா ஒர்த்து. இவனுங்க அந்த இடத்த இந்த இடத்த விட்டுட்டு பிளேஸ் இல்லை பிளேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போயினுங்கிறானுங்கடா.
இப்படி போகிறேன், வீடியோ எடுக்கிறேன், அங்கே போயிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கணும்.
ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போக போகிறோம், கிறிஸ்டின் கோயிலுக்கு. ஓகே, மேலே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். நராப்பலாம்.